வணக்கங்க, Kavitha Ananda Gopal பேசுகிறேன். நம்ம வீட்லேயே ஸ்வீட் செய்யலாம். நம்ம இருக்கிறத வச்சு ஸ்வீட் செய்யலாம். ரவா வந்து ஒரு க ரெண்டு கப் கவா ரவா போட்டிருக்கேன். ஒன் ஒன்றரை கப் ரவா போட்டிருக்கேன். போட்டு உங்களுக்கு இது வறுத்த ரவா தான், தேவையில்லை. அதை நான் வந்து பவுடர் பண்ணிக்கிறேன். வெறும் பால் பவுடரும் ரவா இருந்தால் போதும், சிம்பிளாக ஒரு ஸ்வீட் செய்யலாம். இப்போ பவுடர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வறுக்காதுன்னா வறுத்து தான் வறுத்து அரைக்கணும், அப்போ தான் பவுடர் வரும். இப்போ மிக்ஸி ரெண்டு டைம் போட்டாச்சு, கொஞ்சம் நைஸ் ஆகிட்டு. இப்போ நம்ம பால் பவுடர் வந்து எந்த கப்பில் போட்டோமோ அதில் அதே கப்பில் ஒரு க கப் பால் பவுடர் போட்டு எடுக்கணும். அதையும் பவுடர் பண்ணிக்கலாம். நான் பவுடர் ஆகணுன்னா நைஸ் ஆகிட்டு இப்போ வந்து ஒரு வானிலை எடுத்துக்கலாம். ஜீனி போட்டுக்கலாம். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் மெஷர்மெண்ட் அந்த அந்த கப்பில் ஜீனி எடுத்துக்கங்க. வேணால் உங்களுக்கு இனிப்பு வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏன்னா பால் பவுடர் இனிப்பு இருக்கிறனால கம்மி பண்ணிக்கலாம். ஒரு கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ முந்திரி சீவிக்கலாம். இப்போ உங்களுக்கு பாவு பதம் வந்துட்டான்னு பார்க்குறேன். நல்லா கிண்டிக்கலாம். இன்னும் பதம் வரல, இன்னும் வரல. ஒரு கம்பிக்கு முக்கால் கம்பி பதம் எடுக்கணும். உங்களுக்கு ரொம்ப பதம் வந்துச்சுன்னா முறுவலாயிடும். நல்லா கிண்டிக்கலாம். இப்போ அந்த கலரே மங்கி ஒரு அந்த இது பப்ளிஸ் மாதிரி இருக்குது, அப்போயே நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு பதம் வந்துட்டு கொஞ்சம் பீஸ் இப்படி போட்டால் லைட்டாக பீஸ் பீஸ்னு கொஞ்சம் இதாகணும், உடனே நம்பிக்கணும். அதான் இப்போ நம்ம அரைச்சி வச்ச பால் பவுடரும் ரவாவும் போட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து ஒரு வீட்டில் ஸ்வீட்டு செய்யலாம், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சும்மா ஒரு பத்து ரூபா பால் பவுடர் பாக்கெட் இருந்தால் கூட போதும் நமக்கு. ரெண்டு பாக்கெட் வாங்கினேன், அவ்வளோதான். இப்போ அது கொஞ்சமாக போட்டுக்கலாம். உடனே போட்டாதீங்க, கட்டி விழுந்துடும். நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சு அந்த நல்லா கிண்டுங்க. எப்படி எப்படி வந்துருக்கு பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். அப்போ பதம் கரெக்டாகிட்டுன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் போடுறது உங்களோட ஆப்ஷன் தான், இல்லைன்னா நெய் போடாமல் கூட இருக்கலாம், அப்படியே பண்ணிக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான் அது. இப்போ நல்லா கிண்டிக்கலாம்.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெய் தடவி வச்சுருக்க தட்டில் அதை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு ஒன்றேகால் டம்ளர் தான் அந்த க கிண்ணத்தில் ஒரு க ஒரு ரவா கொஞ்சோண்டு கா அவ்வளோதான் நம்ம போட்டிருக்கோம். எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ஒரு அழகாக ஈஸியாக ஸ்வீட்டு ரவா பால் போட்ட பருப்பி மட்டும் வந்திருக்கு. நல்லா தட்டிக்கலாம். இப்போ நம்ம முந்திரி வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோமே, அதை அப்படியே மேலால தூவிக்கலாம். இது உங்களோட ஆப்ஷன் தான், இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா வேண்டாம். இல்லைன்னா வேர்க்கடலை கூட மேலே போட்டுக்கலாம், தேங்காய் போடலாம், வேர்க்கடலை போடலாம், எதை வேணால் போட்டுக்கலாம். இல்லைன்னா அதுவே வேண்டாம், சிம்பிளாக சொல்ல செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் தடவி கொடுத்துக்கலாம். நல்லா நல்லா இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் காஞ்சோன்னு வெட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பருப்பி. கொஞ்சம் அது இதாகல.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.